காத்தமுத்து
நாம இதோ போய் போலாமாண்ணா?
வந்துட்டே இருக்கிறோம்.
போலாமா?
ஆ நட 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 நடடா நட.
ஏய் ராமசாமி, குன்னூத்து ராமசாமி.
அண்ணா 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 அண்ணா,
தாய் யார் அவன் ஆளு? அவன் யார் ஆளு?
டேய் யாரடா எந்த ஊரடா? அட யாரடா எந்த ஊரடா?
தாய் அப்படி நீ யாரு?
ஏய் போய் யாருன்னு கேக்குற, போய் கேளுங்க.
நீ நீ யாரா?
யாரு கேக்குற?
யாருன்னு கேக்குறியா?
ஐயோ
என்ன யாருன்னு கேக்குற? யாரா நீ?
நானா?
யாரு நீ?
யாரா யாரு?
டேய் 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 டேய்,
போ அப்படி போன அவனை வாங்க.
யாரா யாரா நீ ஆளு? ஐயோ, யாரா நீ ஆளு?
நான் ஐயருப்பா. நானு நான் ஐயரு.
இங்க வரலாமா? வரலாமா?
ஐயோ ஐயோ,
வரலாமா? இங்க வா, இங்க வரலாமா? வரலாமா? ஏய் யாரம்மா, நாங்க போற வழியில வரலாமா குறுக்க?
தாய் ஏ சின்னா, நாம எங்க போறோம் இப்ப?
அண்ணா இத நம்ம மாமன் மாமன் தேடி போறோம்.
என் மாமன், தாய் மாமன், என் தாய் மாமன, என் தாய் மாமன் தேடிக்கிட்டு போறேன்.
ஆமா
இது நம்ம போகக்கூடிய இடம் நம்ம மைக்கொந்தமே தேடி தாய் மாமனா விட கூட மாலாக்கு கண்ணன் பார்க்க போறோம்.
பார்க்க போறோம்.
நீ ஒரு அந்த நாள் ஒத்த பூணூல் போட்ட பாப்பார பையன் அடிச்சு விடு ஏமாவனா,
குறுக்க வரலாமா?
வரலாமா?
போய் விடு ஏமாவனா.
வரலாமாடா?
போறா
ஒத்த பாப் ஒத்த பூணூல் போட்ட பாப்பார
வரலாமா?
போடு.
காரியத்துக்கு காரியத்துக்கு போகுது, காரியத்துக்கு போகுது.
பாப்பா வரலாமா? இப்ப எங்க போற? என் எதிர்க்க வரலாமா? வரலாமா?
என்னமா சிவன் பூஜையில கரடி கொஞ்சம் பேரு.
என் மாமன், என் மாமனு
இப்ப நான் சொல்றது கேளு. இந்த மொத்தமா வரான் பாரு பாப்பார பசங்க, மொத்தமா வரவனை என்னைக்கு பார்த்துட்டு போனா வெற்றி உடக்கணும் இல்ல.
வரலாம்.
இந்த ஒத்த பூணூல ஒண்ணு வரான் பாரு ஒருவனா, இவனை பா இவனை பார்த்து ஆ வரக்கூடாதுங்க.
பாப்பார பையன், ஒத்த பாப்பா வரலாமா? வரலாமாடா? என்ன தகரி இருக்கும்? என் மாமன் மாயனை தேடி போற, நீ வரலாமா?
ஐயோ அப்படி காரியத்துக்கு போகுது.
நீ காரியத்துக்கு போறவன்
ஏய் நீ காரியத்துக்கு போ, கருமாந்து போய் நாங்க போற வழியில வரலாமா?
பச்சரிசி வாங்க போகுது, காரியத்துக்கு போகுது.
தம்பி, இவனை ஏன் கிட்ட பேசணும்?
அண்ணா இவங்க என்ன பேச்சு?
இந்த அப்படி கையை கட்டு கட்டு, அவன் கையும் காலையும் முடிச்சு கட்டு.
இவனை ஜாக்கிரதை பாருங்க, ஜாக்கிரதை பாரு.
ஐயோ ஐயோ காரியத்துக்கு போகுது.
கட்டு கை கட்டு.
காலை கட்டு, காலை கட்டு, அப்படி அப்படி காலை கட்டு, கட்டு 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 காலை கட்டு.
தேங்காய்
மொத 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 போறோம்.
வரலாமா கொடுங்க.
இது என்ன ஆத்து மணல்?
ஆமாண்ணா.
இந்த மணல்ல இவனை கையும் காலையும் கட்டி பெரட்டி விடு, அப்படியே சுடட்டும்.
ஆ கட்டி கேப்பாரு.
சின்ன இப்ப காலை கட்டிட்டீங்க.
ஆ ஆள் அப்படி நல்லா மலம் மலங்கிறான் பாரு.
ஏய் ஐயோ அடியே
டேய் மணல சுத்தி விடுறா.
அண்ணா இதுதானா இவன்
மணல்
ஐயோ
அண்ணன் சொல்படிக்கே அண்ணன் சொல்படிக்கே வேகமாகவே தான் வந்தான்.
ஐயோ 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 சுடுதே.
வரலாம் வரலாம்.
ஐயோ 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 ஐயோ
அண்ணா
மொத மொத ஏன் மாமன்
ஆ
பத்துக்கிட்டே.
ஏமா
அப்படியே வந்துட்டான்.
ஐயோ காரியத்துக்கு போகுது.
இரு
மொத மொத ஏன் மாமன் தாய் மாமனை பார்க்க போறோம்.
பார்க்க போறோம்.
கூணுக்கு போட்ட கொக்கால ஒலி, பாப்பாரா உக்கால ஒலி, நீ எதிர்க்க வரலாமாடா?
ஆ உட்காந்து போய் வரலாமா? ஆத்து மேல உருட்டான்.
வாட்டா விட்டா விட்டா விட்டா
அதேதான் அதேதான்.
ஐயோ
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 அண்ணா
சுடுதே சுடுதே.
சுடுது சாவுடா சுடு.
அண்ணா இவன் இவன் மட்டும் என்ன பேச்சு?
அதனால அதனால
ஆச்சு மணல சின்ன
உன் மாமனை பார்த்து நான் பார்க்கணும்.
நட நட போலாம்.
போலாம் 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 போலாம்.
ஏய் அதான் மாமன் வீடு வர்றா. மாமன் வீடு வந்துட்டா.
அண்ணா வந்துட்டுண்ணா வந்துட்டுண்ணா.
மாமன் வீடு மாமன் வீடு வந்துட்டுமா?
ஆமா ஆமாண்ணா.
ஏய் என்ன மாமா இருக்கிறாரா பாரு.
அண்ணா பாருண்ணா பாருண்ணா, நானும் பாக்குறேன்.
ஓ மாமா எங்க ஆகுற?
எங்க ஆளை காணா?
ஓ மாமா நீ எங்க ஆகுற? வாயா வெளிய. எங்க இருக்கிற?
அண்ணா
ஏய் நீ கூட்டு போறா.
நீயும் கூப்பிட்ட நானும் கூப்பிட்டேன், எங்கதான் இருக்கிறாருன்னு தெரியலையே.
என்ன
அண்ணா
நடந்துமே நடந்துமே வெகு தூரம்தான் நாம் எங்கு பார்த்த போது
நடந்தமே வெகு தூரத்தால் நான் இங்கு பார்த்ததுமே.
கலந்து நாம் வந்தோம் இப்போ அந்த கண்ணா காணவில்லை. என்ன
அண்ணா
தள்ளியா தள்ளி ஏயா பார்க்க போறான்னு தெரியல. அந்த விடையாரோ எனக்கு விடையாரோ மாயானவன் அந்த எவ்விடம் போறார் என்ற செய்தி
அங்க எவ்வித போனார் என்றால்
என்ன தொடர்ந்துமே தொடர்ந்துமே மை போட்டி நீ தொடர்ந்துமே மை போட்டி நீ துருப்புடன் காட்டு வாயே.
அண்ணா ஆஹா ஏய் எப்படின்னா
சின்னாங்க வாங்க.
ஏன்னா ஆமா, மாயாஜாலம்.
உனக்கு மந்திர ஜாலம், மாயா ஜாலம், கூடு விட்டு கூடு பாயிருது, ஆடாங்களை ஆடுறது, கூடாதவங்க கூட்டுறது எல்லாம் உனக்கு தெரியும்.
ஆஹா, ஆமாண்ணா, கூட்டி வைக்கிறது. ஆமாண்ணா.
அதனால மை தடவி எங்க மாமனை பார்த்தா ஆளை வீட்டுல காணோம்.
ஆ ஆஹா, ஓஹோ, எங்க இருக்கிறாரு?
எங்க இருக்கிறாரு?
ஓஹோ,
அவர்கிட்ட போய் அந்த அஞ்சு பொருள் வாங்க வேண்டும்.
ஆமாண்ணா,
அதனால நீ மை போட்டு பார்த்து சொன்னீன்னா அது எம்மா தூரமா இருந்தாலும் சரி போய் மாமன் கிட்ட வாங்கி வந்துடலாம்.
இதுதானே, நம்ம போயிட்டு வந்துடலாம். ஆஹா, சரிண்ணா.
மை போட்டு பார்த்து
எங்க போய் பிறந்தாலே
எம்மா போயிருப்பாரு. எல்லாரும் தான் சாப்பிடலாம்.
இதோ அண்ணா மொழி படிக்க செல்லாம்,
அந்த முழு பாடுங்க,
இதோ அண்ணன் மொழி படிக்க செல்லாம்,
அந்த முழு பாடுங்க,
இதோ மணி என்ன தடவி
மையல தடவே.
இதோ இதோ
நல்லா பார்த்து சொல்லு.
அண்ணா அண்ணா அண்ணா, ஐயோ ஐயோ அண்ணா அண்ணா, இப்ப நாம வர்ற வழியில் ஒரு பாப்பா மாரி ஒரு ஐயர் மாரி வந்தா இருப்பாரு.
என்னடா என்னடா எதிர்க்க வந்தானே அந்த பாப்பா, அந்த பாப்பா நம்ம களவோலி.
நாம கூட கை ஐயோ பேசாத அப்படியே அந்த கை காலு கட்டி சுடுமணல
ஏன்
வர வழியிலே கை காலை கட்டி சுடுமல்ல உருட்டி விட்டு வந்தாய அவன் தான் உங்க மாமன்.
உருட்டி விட்ட மாதிரி, அந்த சுடுமணல உருட்டி விட்ட மாதிரி. அது யாரும் அது வேற யாரும் இல்ல, அவர் தானா உங்க தாய் மாமா.
ஐயோ
ஐயோ ஐயோ,
தப்பு பண்ண தமிழ்நாட்டு நீ தானே பிடிச்சி காட்டுறான்னு சொன்ன.
நான் நான் சொல்லி கொடுத்தேன். இது வேற தெரியாத போனா ஆடு பேசும் மாடு பேசும் திட்டுட்டியா?
ஆமா.
ஆனா அவரு நம்மளை ஏமாத்துறதுக்கு ஒரு ஊத்த மாத்தின்னு வந்தார் பத்தியா. ஆனா நீ யாருன்னு அவருக்கு தெரியணும்னா.
ஓஹோ, ஏன் மாம ஏன் தாய் மாம என்ன ஏமாத்தலான்னு பார்த்தா நான் யாரு?
ஆ ஆ ஆ
என் முருகன் அருள்.
ஆமா
முருகன் இருக்கும்போது நமக்கு என்ன மனக்கவலைன்னு உலகத்துல சொல்றாங்க.
சொல்றாங்க.
தமிழ் செந்தமிழ் செல்வங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இந்த முருகன் தான் காத்து முத்தா வந்திருக்கிறார்.
ஆஹா, படுப்படையா
என்கிட்ட என் மாமன் என் தாய் மாமன் ஏமாத்துறான்ல, அதனால அவனை நான் என் மாமங்காரனை நான் ஏமாத்த போறேன்.
ஆ அண்ணா. ஓ, அவன் நம்மளை எப்படி ஏமாத்தினாங்களோ நீ அந்த மாதிரி ஏமாத்த போற.
ஆமா, இப்ப இந்த உருவத்தை நான் மாத்த போறேன்.
எப்படின்னா இந்த காத்து மூட்டு இந்த உருவத்தை மாத்தி எப்படின்னா,
உருவத்தை எப்படி மாத்த போறேன்? ஒரு அழகான பெண் உருவத்தை எடுக்க போறேன்.
ஐயோ அண்ணா,
காத்து வீரிய பெண்
ஓ மாமன் பொண்ணுன்னா ஏமாந்துருவாரு.
இல்ல. இப்ப நம்ம இப்படியே போய் மாமா மாமா நான் தப்பு பண்ணிட்டேன் மாமா, என்ன மன்னிச்சிரு மாமா, நான் கோபம் இருக்குமா இருக்காதா?
மாமா ஆ ஐயோ அடிச்சு விடுவாரு.
நம்மளுக்கு தேவை அறாத தாலி, கிழியாத கூரை, உடையாத வளையல், அழியாத குங்குமம், வாடாத மாலை, இது வேணுமே.
ஆஹா, அறாத கூரை வளையல் குங்குமம் வாடாத மாலை. ஆமா,
இல்லைன்னா கூட போடாம அப்படி வாடா போடா அப்படின்னு சொல்லிட்டு போய் அவுத்து விட்டுலாம், போயா போயோ ஆறுகிட்ட போயா அப்படி சொல்லிடலாம்.
எப்படின்னா ஏமாத்தணும்
ஆனா நம்மளுக்கு நம்மளுக்கு தேவையாச்சு.
அப்படின்னு யாரா திட்டலாம். நமக்கு தேவையே.
அதனால பொண்ணு உருவத்தை எடுத்து போய் அந்த கட்டை அவுத்து விட்டு மாமனை மழைக்க வச்சு பிறகு நம்ம வேலையை காட்டுறேன்.
ஆ ஆஹா ஆஹா, மழைக்க வைத்து ஆமாண்ணா மாத்தி அழகான ஒரு காட்டு வீர பெண் அரியா பொண்ணா.
இதோ என் உருவத்தை மாற்றி இதோ காத்தி வீர பெண்ணாக, அரியா பொண்ணு, தாலி கட்டாத பொண்ணு, மங்கை அரியா பொண்ணு, நான் பருவ பெண்ணாக போக போறேன்.
ஓ ஓஹோ, அப்பதான் மாமனை ஏமாத்த முடியும்.
ஏமாத்த முடியும்.
ஆ சரி சரி, சீக்கிரம் போலாண்ணா.
இதை என் உருவத்தை மாற்றி வருகிறேன். காத்தி
இப்படியாகத்தானே இதோ காத்து முத்தாகப்பட்டவர் தன்னுடைய உருவத்தை மாற்றி இதோ அழகாக ஒரு காட்டு விரி பெண்ணாக வருகிற காட்சி.
ஆ ஆ மாத்தி கார்த்திகை பெண்ணாக வருகிறார்.
காட்டு விரி பெண் சபை நாடி வருகிறது.
அதனால் கை தொடரும்.
அன்னவரால் கதை தொடரும்.
என் ராஜா வருவாருன்னு ரோஜா பூ வாங்கி வச்சேன். ராஜா வருவாருன்னு ரோஜா பூ வாங்கி வச்சேன். ரோஜா பூ ரோஜா பூ ராஜா வரவும் தானே என் தோழி ரோஜா பூ வாடலானே என் சாமி. ராஜா வரவும் தானே என் தோழி ரோஜா பூ வாடலானே என் சாமி. கணவர் வருவாருன்னு கனகாம்பரம் வாங்கி வச்சேன். கணவர் வருவாருன்னு கனகாம்பரம் வாங்கி வச்சேன். நான் கனகாம்பரம் கனகாம்பரம் கணவர் வரவும் தானே என் தோழி கனகாம்பரம் வாடலானே என் சாமி. கணவர் வரவும் தானே என் தோழி கனகாம்பரம் வாடலானே என் சாமி. சாமி வருவாருன்னு சாமந்தி பூ வாங்கி வச்சேன். சாமி வருவாருன்னு சாமந்தி பூ வாங்கி வச்சேன். சாமந்தி பூ சாமந்தி பூ சாமி வரவும் தானே என் தோழி சாமந்தி பூ வாடலானே என் சாமி. சாமி வரவும் தானே என் தோழி சாமந்தி பூ வாடலானே என் சாமி.
மதில சந்திரன் போ நான் மதிமுக பதன ரூபி. ஆசையா இன்று நாளில், ஆசையா இன்று நாளில் பலவித மலர்கள் சூடி நான் பாசமா எழுந்து நின்று, நான் பாசமா எழுந்து நின்று பலவித மலர்கள் சூடி இந்த காசினியோர் புகழுமாறு காக்கவே பெண் நான் வருகின்றேனே. காக்கும் தெய்வம் கண்ணனோடி கர்மேக வண்ணனோடி.
ஏன் தண்ணியில உக்காந்து அப்பதான் நேரா தெரியும். நேரா உக்காந்து ஆ அப்படியே உட்காந்து.
கற்கும் தெய்வம் கண்ணனோடி கர்மேக வண்ணனோடி கர்மேக வண்ணனோடி பார்ப்புகளோ பார்ப்புகளும் தேவனடியம் பஞ்சாலி மகிழே
அடி பாஞ்சாலமையிலே
பாண்டவர் சகாய நடியம் புஞ்சோ பார்ப்புகளும் தேவனடிய பஞ்சாலி மகிழே பாண்டவர் சகாய நடிய புஞ்சோல குயிலே ஆயர் குல பாலனோடி ஆயர் குல பாலனோடி மாயன் என்னோ தேவனோடி மாயன் என்னோ தேவனோடி காயாம்பு மெனி அடிய பஞ்சாலி மகிழே மாய பல செய்தாரடிய புஞ்சோல குயிலே காயாம்பு மெனி அடிய பஞ்சாலி மகிழே மாய பல செய்தாரடிய புஞ்சோல குயிலே கஞ்சனை வதைத்த வண்டி கஞ்சனை வதைத்த வண்டி சஞ்சலத்தை தீர்ப்ப வண்டி சஞ்சலத்தை தீர்ப்ப வண்டி கொஞ்சம் குப்பவாச நடிய பஞ்சாலி மகிழே ராஜலீல பாடலானையன் புஞ்சோல குயிலே கொஞ்சம் குப்பவாச நடிய பஞ்சாலி மகிழே ராஜலீல பாடலானையன் புஞ்சோல குயிலே.
ஆடுது பார் மயில் ஆடுது பார். ஆனந்தமாக விளை ஆடுது பார். ஆனந்தமாக விளை ஆடுது பார். அங்க பறக்குது பார் மயில் பறக்குது பார். அங்க பறக்குது பார் மயில் பறக்குது பார். அந்த பழனி மலையை தேடி பறக்குது பார். பழனி மலையை தேடி பறக்குது பார். ஐயா கூவுது பார் மயில் கூவுது பார். ஐயா கூவுது பார் மயில் கூவுது பார்.
ஒரே அச்சா.
குமரன் மலையை தேடி குமரன் மலையை தேடி
என்ன
ஆ அங்க ஏறியுதே
என்னது?
இவளை பார்த்து வந்த அங்க ஏறியுதே அடிவையர் பத்துது பாப்பா
ஆ தங்கடா விடு.
அங்க எரியுதே.
அங்க ஏறியுதே அடிவையர் பத்துது வயந்த பாரி பாப்பா.
என்னடா கம்மியாக்கி எது அங்க எரியுதா அடி வயிறு பத்துதா?
நம்ம எரியிற தனி மண் போய் ஊத்து.
அண்ணே என்னடா அங்க ஏறிது அடிவாள் பத்து கேக்குறேன்.
சொல்றா தம்பி. அங்கு அங்க எரியுது அடி வயிறு பத்துத அப்படின்னு சொல்லுகிற விளக்கு என்ன?
ஆமா என்னன்னு கேக்குறேன்.
நீ பாட்டு பாய்த்தாங்க வளரல.
ஆமா ஆமா சரி கேட்டா ராஜேஷ் ஆடுறதுக்கு கூப்பிட்டாரு ராஜாரு.
ஆ சொல்லு. ஆமா.
ஆடுறதுக்கு கூப்பிட்டாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஒத்தையடி பாதை.
நான் அங்கிருந்து வந்தேன். வந்த உடனே வர வழியில ஒத்தையடி பாதை. ஆமா அந்த ஒத்தையடி பாதையில ஆடு ராஜேஷ் வரோம்.
ஆ ஆமா
வந்த உடனே ஆட்டோ ஆடுறதுக்கு நேரம் ஆகி போச்சு.
ஆமா.
அது என்ன சொல்றாங்க ராஜாரு, கெடுக்கிற கட்டிக்கிற நேரம் ஆகி போச்சு, சீக்கிரம் வரானாரு.
ஆ ஆ ஆ ஆமா.
நான் சும்மா இருக்கக்கூடாதா?
அதானே.
நாங்கள் ரெண்டு பேரும் முன்னாடி பேரும் நடந்து வந்தோம்.
ஆ ஆமா.
நடந்து வந்த உடனே ஆம்பளை எலிக்கும் பொட்டை எலிக்கும் வழியில சண்டை விடுது.
ஓ
ஆம்பளை எலிக்கும் பொட்டை எலிக்கும் சண்டை வந்துக்குது.
ஆம்பளை இலைக்கும் பொட்டை இலைக்கும் சண்டை.
ஆமா, நின்னு நின்னுட்டேவா படுத்துட்டா?
ஆம்பளை எலி பொட்டை எலி
அப்படியே சொன்ன கம்யூனிட்டி.
நின்னுக்கிட்டு சண்டையா படுத்துக்கிட்டு சண்டையா?
ஓ அது நின்று அடிக்க பத்து அடிக்க அதை பார்க்கல, சண்டை கொடுத்தா பார்த்துட்டேன்.
நின்னுக்கிட்டு சண்டையா? ஆ ஆ
அவன் என்னன்றான், ஆம்பளை இலைக்கும்
ஆம்பளை இலை கிடையாது, இலை வேற, எலி வேற, இலை வேற.
ஏ அவன் ரெண்டாம் கட்டான போறதுமா அப்படித்தான் பேசுவான்.
அப்படிதானே சொன்ன.
ஆ இலை வேற எலி வேற.
ஆ சரி சொல்லு மச்சான்.
மச்சான் நம்ம ஆனந்தம் இல்லை.
சரி சொல்லு சகலாம்.
அப்படி சண்டை அடிச்ச உடனே நான் அங்கே நின்ட்டேன்.
ஆ ஆ ஆமா.
ராஜேந்திர ராஜன் கூப்பிடாரு, வாய் கட்டிக்கிறேன் வாய் கட்டிக்கிறேன்.
ஆ வா கேட்டுக்கார.
ஏன்
ஆ ஏன்
ஏன் நிக்கிறான்? இது ஆம்பளை எலி ஜெயிக்குதா இல்ல பொட்டை எலி ஜெயிக்குதா?
இல்ல பொட்டை ஜெயிக்கின்றதா?
இத பார்க்காத மாற மாட்டேன்.
கண்ணால பாத்துக்கிற.
ஆமா, இத சூத்தால பாத்துங்கிறேன்.
ஆ
அப்படி பார்த்த உடனே ஆம்பளை எலி பொட்டை எலி போய் சொல்லிச்சு, என் மோகமான வார்த்தை எனக்கு கேக்குறேன், இனி ஒண்ணு வச்சு குடும்பம் பண்ண மாட்டேன், எங்க போய் சூறு போட்டு சாப்பிடுன்னு.
ஆ ஆ ஆ ஆ சாவு சாவு.
ஆ, ஒண்ணு போல திமிரு யாரும் கைதாது இல்ல, அந்த ஆம்பளை தான்.
ஆ என்ன போல தெரியாது. ஆ ஆம்பளை எலி.
ஆமா, கேட்ட உடனே பொம்பளை எலி கோவம் தாங்கல, கவுரு எடுத்துக்கிச்சு, ஒரே ஓட்டம் ஓட்டியார் ஓட்டியார் ஓட்டியாத்தாதுமானு பொட்டை எலி.
ஆ ஆ தாங்கவில்லை. ஆ ஆ பொண்ணு பொட்டை எலி. ஆமா.
நான் என்ன பண்ண, இந்த எலி கோவத்தால கவுரு எடுத்து போத அது எங்க போய் சாவ போகுது, என்னதான் பண்ண போகுது, அத்தை பார்த்து நின்றுட்டு அந்த பாதையில
ஆ போது ஆ அத்தை பாக்குறேன். அத்தை பாச்சா?
அத்தை பார்க்கல, அதை பார்த்தேன்.
அதை ஆ ஆ ஆ ஆ ஆமா.
ஆ, பார்த்த உடனே கிட்ட ஓட்டி ஓட்டம் ஓடி திரும்ப திரும்ப ஓடியாட்டு ஓடியாத உடனே இந்த சந்தில புந்துச்சு, இந்த சந்தில புந்துச்சு.
ஆ எந்த சந்தில? இந்த பேண்ட் சந்தில.
அது பேரு சந்திர பேண்ட் சந்திரியா, இதுல பூந்து அங்க சுத்தம் பார்த்து பார்த்த உடனே
ஆ ஆ வாஜாரா. ஆ வண்டி ஏற்றதுக்கு ஒரு
சுத்தம் பார்த்து சுத்தம் பார்த்து இந்த வகையில இறங்குச்சு.
ஆ போட்டாடா.
அது ஏன் இப்ப நின்றுதான் இந்த வகையில இறங்குச்சு.
ஆ ஆ ஆமா.
இந்த வகையில இறங்கணும்னு அப்பதான் போய் பார்த்து அந்த ஆம்பளை கேக்குது, ஏன்டி மோள உன்னை எங்களை போய் சுரு போட்டு சாப்பிடுன்னு சொன்னேன், நீ திருப்பி ஏண்டி வந்துடுது.
சரி. ஆ ஆ ஆமா. ஆ ஆ அப்படிதான் சொன்னேன். ஆ ஆ ஆ ஆ போனேன்.
அப்பதான் சொன்னிச்சு, அட மனுஷன் மனுஷன் கோவம் தாங்க முடியாது, கவுரு எடுத்து போனேன். அங்க போற நேரத்துல சுத்தம் வந்து பார்த்தேன், மூணு பேர் அங்க சுரு போட்டு தொங்குறான்.
ஆ ஆ
நான் எனக்கு முன்ன அதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னதால எனக்கு அங்க ஏறிது.
எனக்கு முன்னே பரவாயில்ல. ஆ வா. ஆ ஆ
எங்கடா நம்ம பார்த்து எங்கடா சுரு போட்டு சாவறான், நம்ம இன்னொரு பார்த்துமே இல்லையா, அங்க பார்த்து அங்க இருக்குது.
அதானே. ஆ ஆமா.
ஆனா வந்த மனுஷன் பாக்குறப்போ
பாரு.
ஒரு மனுஷன் பார்த்தாலும் பார்த்தாலும் ஆசை
எம்மா தாயே முத்து மகமாரி மாரியாத்தா தாயே
தாயை முடிச்சு மாதிரி கேம் மாதிரி ஜாடு மாதிரி.
ஏய் ஏ பொட்ட மாரியா
தேவி கரு மாரியம்மா நான் உன்னை தொழுதேன்,
நான் உன்னை தொழுதேன்,
நான் உன்னை தொழுதேன்,
அம்மா உன்னை தொழுதேன்.
சேவை தந்து கருமம்மா.
தேவி கரு மாரியம்மா, நான் உன்னை தொழுதேன், சேவை தந்து கருமம்மா.
மாயமான வாழ்க்கையிலே மாலாத துயரடைந்தேன்,
மயமான வாழ்க்கையிலே மாறாத துயரடைந்தேன்.
மாயமான வாழ்க்கையிலே மாளாத துயரடைந்தேன்.
மாயமான வாழ்க்கையிலே மாளாத துயரடைந்தேன்.
அமர மீதினில் ஆடிடும் தாயே,
மாமர மீதினில் ஆடிடும் தாயே,
அமர மீதினில் ஆடிடும் தாயே,
மாமர மீதினில் ஆடிடும் தாயே,
அமர மீதினில் ஆடிடும் தாயே, தாமதம் செய்யாமல் காத்தருள்வாயே.
தேவி கரு மாரியம்மா, நான் உன்னை தொழுதேன். ஜபத்தது யாரும் அம்மா.
கண்ணபுரம் அமர்ந்தவளே, இந்த கலியுகத்தில், இந்த கலியுகத்தில் மண்ணுலகோ நிறைந்தவளே,
கண்ணபுரம் அமர்ந்தவளே, இந்த கலியுகத்தில் மண்ணுலகில் நிறைந்தவளே,
எண்ணில் அடங்காது உந்த சன்னதி எங்க அமர்ந்த இடம்,
என்னில் அடங்காத உந்தன் சன்னதியில் அமர்ந்த இடம்,
எண்ணில் அடங்காது உந்த சன்னதி எங்க அமர்ந்த இடம்.
என்னில் அடங்காத உந்தன் சன்னதியில் அமர்ந்த இடம்.
சின்னவர் போற்றிடும் கண்ணனின் சோதரி,
கண்ணனி சோதரி,
சின்னவர் போற்றிடும் கண்ணனின் சோதரி,
கண்ணனி சோதரி,
சின்னவர் போற்றிடும் கண்ணனின் சோதரி, எத்தனை உண்மையை வந்தனை யாதரி.
தேவி கரு மாரியம்மா, நான் உன்னை தொழுதேன். ஜபத்தது யாரும் அம்மா.
அடிக்கும் பம்பை உடுக்கை சத்தம் உந்தன் ஆலயத்தில், உந்தன் ஆலயத்தில் ஆடி மாதம் தொழுவார் நித்தம்.
அதுக்கு பம்பா உடுக்க
வெடிமுழக்க கேட்குதம்மா வேதாந்த நாயகியே, வெடிமுழக்க கேட்குதம்மா வேதாந்த நாயகியே. சிக்கத்தின் சிங்கத்தின் மீதமர்ந்தாயே, சிக்கத்தின் சிங்கத்தின் மீதமர்ந்தாயே, சிக்கத்தின் சிங்கத்தின் மீதமர்ந்தாயே, வேண்டுவோர்க்கு வரம் தந்திடும் தாயே. வந்த வினை ஓடுதம்மா உன்னை வணங்கி நின்றார், உன்னை வணங்கி நின்றார். வாழ்வுணலம் கூடுதம்மா.
மதமினே ஓடுதம்மா, உன்னை வணங்கி நின்றார் வாழ்விட கூடுதம்மா.
மஞ்சள் சரம் நான் அணிந்தேன் நஞ்சை உண்ட தேவியாலே,
மந்தகரமான உண்ட
மஞ்சள் சரம் நான் அணிந்தேன் நஞ்சை உண்ட செவியாலே. பார்வதி பாருங்க உன் விளையாட்டு,
பார்வதி பார்வதி உண்மையாட்டு,
பார்வதி பாருங்க உன் விளையாட்டு,
பார்வதி பார்வதி உண்மையாட்டு,
பார்வதி பாருங்க உன் விளையாட்டு, பாட சிவசேகர் பாடின பாட்டு.
தேவி கருணை மாரியம்மா நான் உன்னை தொழுதேன்.
ஐயோ அம்மா, ஆம்பளடி அப்பா, ஐயோ ஆம்பளை, ஐயோ இவர் சப்ப சப்ப ஆம்பளையா?
சப்ப சப்ப ஆம்பளையா? எங்கடா சாப்பிடுற? அடி.